ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி 4 வகையான சிறுதானியங்கள் அரிசி யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி பார்க்கலாங்க. இது வந்து நார்மலான ஒயிட் ரைஸ் செய்கிறத விடவே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து வரகரிசி வச்சு vegetablebriyani எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்போ இல்லை டம்ளர் வேணாலும் அளந்துக்கலாம். ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்திங்கனாவே தாராளமாக 4 பேர் சாப்பிட்லாங்க. தண்ணி விட்டு 4-5 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த சிறுதானியங்கள் அரிசியில் நிறையா அழுக்கு வரும். 4-5 டைம் கழுவி எடுத்துட்டு ஒரு டம்ளர் வரகரிசிக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி விட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. சிறுதானியங்கள் அரிசி குறைஞ்சபட்சம் 1/4 மணி நேரம் ஊறலாம். 1/4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம குக்கர் சூடுபடுத்திட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. பிரியாணிங்கிறனால 1 டேபிள் ஸ்பூன் நெய். பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்திக்கோங்க. பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு. அதுக்கப்புறம் ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துனா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலை தழை, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. உப்பு போட்டு வணங்கும் போது தக்காளி சீக்கிரமாக நம்மளுக்கு வணங்கிருங்க. தக்காளி வணங்குறக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, இது எல்லாமே தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வணங்கினதையுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி அப்போதைக்கப்போ ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தும் போது நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பிரியாணி மணமும் நல்லாயிருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடித்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்திக்கோங்க. நான் கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி வந்துட்டு ராவான பச்சை பட்டாணி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு சேர்த்திக்கிட்டேங்க. மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், நான் கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். உங்ககிட்ட பிரியாணி மசாலா இருந்துச்சுன்னா கரம் மசாலாவுக்கு பதிலாக பிரியாணி மசாலா சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற ஒரு டம்ளர் வரகரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கிற அரிசி சேர்த்திக்கோங்க. லாஸ்ட்டாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துனோம்னா சூப்பரான நம்ம பிரியாணி வந்து தாளித்து விட்டாச்சுங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக புதினா தழை இருந்தால் சேர்த்திக்கோங்க. நான் மல்லித்தழை மட்டும்தான் சேர்த்துனேன். நல்லா டேஸ்ட்டுக்காக லெமன் அரை லெமன் பிழிஞ்சு விட்டு 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்தும் போது நம்மளுக்கு நல்லா பிரியாணி வந்துட்டு உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குங்க. விசில் போட்டு 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான vegetablebriyani ரெடிங்க.
4 விசில் வந்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு நம்ம வச்ச தண்ணிக்கும் ரைஸுக்கும் பர்ஃபெக்டாக வெந்து வந்துருங்க. அடியெல்லாம் பிடிக்காது. ஒரு சீரக சம்பா vegetablebriyani மாதிரியே சூப்பரான டேஸ்ட்டும் இருக்கும். நல்லா பொழு பொழுன்னு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சத்தானது. இந்த மாதிரி சிறுதானியங்கள் ரைஸில் வந்துட்டு நம்ம லஞ்ச் எடுத்துக்கும் போது கொஞ்சமான குவான்டிட்டி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலும் வயிறு ஃபில்லாக இருக்கும், நார்ச்சத்தும் கிடைக்குங்க. சுகர் பேஷண்ட்ஸுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இப்போத்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி லஞ்ச் மெனு ரெடி பண்ணி கொடுங்க. வெஜிடபிள்ஸும் நம்ம நிறையா சேர்த்துருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனியன் ரைத்தாவோடு வச்சு சர்வ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது சாமை அரிசி யூஸ் பண்ணி thayirsadham எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் நான் சாமை அரிசி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் சாமை அரிசி எடுத்தாலே தாராளமாக 4 பேர் சாப்பிட்ற அளவு வரும். 4 to 5 time நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சிறுதானியங்கள் அரிசி வந்துட்டு அந்த ஸ்டார்ச் கண்டென்ட் மேலே இருக்கிறதுனால தான் டைஜஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக 4 அல்லது 5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் சாமை அரிசிக்கு நான் 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தயிர் சாதம்ங்கிறனால குலைவாக வரணுங்கிறனால எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் சேர்த்து மொத்தமாக ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு குக்கர்லேயே சேர்த்துக்கிட்டேன். 3 டம்ளர் தண்ணி உப்பு சேர்த்திட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் சிறுதானியங்கள் ரைஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். 4 விசில் விட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி தயிர் சாதத்துக்கு நல்லா குலைவாக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி சூப்பராக கிடச்சிருங்க. தயிர் சாதத்துக்கு மட்டும் தண்ணி மட்டும் 3 டம்ளர், ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் சேர்த்திக்கோங்க. நல்லா நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுட்டு தயிர் வந்து 2 டம்ளர் தயிருங்க. அரை டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து அப்போதைக்கு அப்போ சாப்பிட்றீங்கன்னா 2.5 டம்ளர் தயிரே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் சாமை அரிசிக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தயிர் ப்ளஸ் பால் கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணி கொடுக்குறீங்கன்னா பால் சேர்த்தி கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப புளிப்புத்தன்மை வராது. தாளிப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சீரகம். சீரகம் சேர்த்தும் போது தயிர் சாதம் டேஸ்ட்டாக இருக்குங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை தழை எல்லாமே நல்லா பொரிஞ்சதையுமே இஞ்சி வந்து நான் ஒரு பெரிய துண்டு இஞ்சி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகாய் 3 சேர்த்துருக்கேன். முந்திரி ஒரு 5-6 முந்திரி கட் பண்ணி சேர்த்தும் போது இன்னும் தயிர் சாதம் வந்து டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சாமை அரிசி ப்ளஸ் தயிரோட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தாளிப்பை சேர்த்திக்கோங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு நான் வந்து கேரட்டை திருகி சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். கேரட் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நான் கிரேப் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மாதுளம்பழம் அந்த மாதிரி எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்திக்கலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடும்போது ரொம்ப ரொம்ப ஒரு அல்டிமேட் டேஸ்டான சாமை தயிர் சாதம் ரெடிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலான தயிர் சாதம் மாதிரியே தான் இருக்குங்க.
நம்ம வந்து குழந்தைகளுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு, ஒரு வயசு குழந்தைகளுக்குனாலும் நீங்கள் இந்த மாதிரி சம்மரில் இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான thayirsadham ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்துட்டு குதிரைவாலி வச்சு எப்படி lemonrice செய்யலான்னு பார்க்கலாங்க. எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான இந்த lemonrice வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான மில்லட் ரைஸ் வச்சு செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் நான் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி எடுத்து lemonrice செஞ்சோம்னா 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். 4 அல்லது 5 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே சிறுதானியங்கள் ரைஸ் வந்துட்டு ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிற ஸ்டார்ச் கண்டென்ட் வந்து நம்மளுக்கு போயிட்டு சீக்கிரமாக டைஜஷன் நடக்குங்க. ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. lemonrice வந்துட்டு எப்போவுமே வர வரன்னு இருந்துச்சுன்னா நம்மளால் முழுங்க முடியாது. அது சிறுதானியங்கள் ரைஸ் வந்து கொஞ்சம் டக்குன்னு கெட்டியாயிரும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் 2 டேபிள் ஸ்பூன் விட்டோம்னா நம்மளுக்கு வர வரன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். lemonrice தேவையானாலும் உப்பும் அதுலேயே சேர்த்துட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெயும் உப்பு சேர்த்திக்கோங்க. நம்மளுக்கு lemonrice எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வர வரன்னு இல்லாமல் சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. லஞ்சுக்கு கொடுத்து விடும் போதும் அந்த மாதிரி இருக்கிறனால தான் எண்ணெயும் உப்பு சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்தும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் குலைவாக நல்லா ஒரு சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்புக்கு எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாங்க. சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். thayirsadham லெமன் சாதத்துக்கெல்லாம் சீரகம் சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதையும் ஒரு 3 வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. வரமிளகாய் கொஞ்சம் செவக்க வணக்க விட்டுருங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கருவேப்பிலை தழை சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவு வேர்க்கடலை சேர்த்திக்கலாங்க. வேர்க்கடலை வந்துட்டு வறுத்தது வறுக்காது நீங்கள் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வறுக்காத வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். பூண்டு வேர்க்கடலையெல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் லெமனுக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் ரைஸுக்கு 2 லெமன் ஜூஸ் எடுத்தோம்னா நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. எப்போவுமே நம்ம லெமனை வந்துட்டு சூடுபடுத்தக்கூடாது. கொதிக்க விட்டோம்னாவே அதில் இருக்கிற விட்டமின் சி வந்துட்டு நம்மளுக்கு முழுமையாக கிடைக்காதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் சேர்த்திக்கோங்க. நான் வந்து லெமன் ஜூஸில் தண்ணி ஆட் பண்ணல, வெறும் லெமன் ஜூஸ் மட்டும் 2 லெமனோட ஜூஸ் மட்டும் சேர்த்துட்டு நம்ம குக்கரில் விசில் விட்டு வச்சுருக்கிற சாதம் குதிரைவாலி சாதத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக மல்லி இலை ஆட் பண்ணும்போது சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டான lemonrice ready ஆயிருங்க. லஞ்சுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்றீங்கன்னா மேலால் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கூட நீங்கள் கொடுத்து விட்டாலும் மத்தியானம் சாப்பிடும்போது சாதம் வந்து வர வரன்னு போகாமல் இன்னுமே நல்லா அந்த பொழு பொழுனே இருக்குங்க. சூப்பரான lemonrice ready. இதில் பூண்டு வேர்க்கடலையெல்லாம் போட்டிருக்கறனால நல்ல சத்தும் கூட. இந்த மாதிரி lemonrice try பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் திணையரிசி யூஸ் பண்ணி புளி சாதம் தாங்க. திணையரிசி வந்துட்டு ஞாபக சக்தி அதிகரிக்கும், கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லோ கலரில் இருக்குங்க திணையரிசி. ஒரு டம்ளர் திணையரிசி எடுத்துக்கிட்டேன். 4-5 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம எப்போவுமே சிறுதானியங்கள் ரைஸெல்லாம் 4-5 டைம் வாஷ் பண்ணும்போதே டைஜஷன் ப்ராசஸ் நல்லா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கால் மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம், குறைஞ்சபட்சம் கால் மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும். நான் வந்துட்டு புளி தண்ணி ஆட் பண்ணுறதுனால அரிசி வந்து தண்ணி சேர்க்கலிங்க, சும்மா தான் வாஷ் பண்ணதுக்குன்னே அப்படியே தான் ஊறுது. புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கிட்டேன். புளி சாதத்துக்கு வந்துட்டு புளி சாதம் தாளிக்கிறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு 3 வரமிளகாய் சேர்த்திருக்கேங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்திக்கலாங்க. புளி சாதத்துக்கெல்லாம் பூண்டு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கையளவு வறுக்காத வேர்க்கடலை தான் சேர்த்திருக்கேன். பூண்டு வேர்க்கடலையில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி புளி சாதங்கிறனால ஒரு கப் அளவு சுண்டக்காய் வத்தல் சேர்த்துருக்கேங்க. காஞ்ச சுண்டக்காய் வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் மணத்தக்காளி வத்தல் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இல்லை சுண்டக்காய் வத்தல் மணத்தக்காளி வத்தலாக வேண்டியது இல்லைனாலும் ஜஸ்ட் வந்து பூண்டு வேர்க்கடலை சேர்த்திட்டு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி சாதங்கிறனால கொஞ்சம் குலைவாகவும் வரணும். புளி வந்து சீக்கிரம் அரிசி உறிஞ்சிருங்க. அதனால் 2.5 டம்ளர் புளி தண்ணி சேர்த்திக்கோங்க. அது புளியை வந்து கரைக்கும் போது தண்ணி ஆட் பண்ணி மொத்தமாக 2.5 டம்ளர் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், காரத்துக்கு நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், உப்பு சேர்த்திட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற திணை அரிசியும் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம திணை அரிசியிலே புளி சாதம் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ்க்காகவும் நம்ம கொண்டுட்டு போய்க்கலாம். சுண்டைக்காயும் ரொம்ப ரொம்ப நம்மளோட ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிறு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி சுண்டைக்காயை புளி சாதம் கூட கூட ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஒரு துளி கூட அந்த கசப்பு தன்மையே வராதுங்க. சுண்டைக்காய் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம புளி குழம்பாவோ இல்லை சட்னியாவோ சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஒரு varietyrice கூட ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நம்மளோட வயிறு பிரச்சனைகள் டைஜஷன் ப்ராசஸும் இன்க்ரீஸ் ஆகுங்க. அவ்வளோதாங்க. இந்த 4 மில்லட் ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு வகையிலையாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.